நாட்டையே உலுக்கிய அண்ணா பல்கலை விவகாரத்தில் பாலியல் வழக்கில் இன்று ஞானசேகரனுக்கு சென்னை மகிழா நீதிமன்றம் குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளது. இது குறித்து எதிர்க்கட்சி தலைவருமான edappadi palanisamy அவர்கள் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். நாட்டையே உலுக்கிய அண்ணா பல்கலை விவகாரத்தில் பாலியல் வழக்கில் இந்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. இந்த வழக்கில் அதிமுக தொடர்ந்து போராட்டம் நடத்தி மாணவியின் குரலாக மக்கள் மன்றத்தில் ஒலித்து வந்த தொடர் முன்னெடுப்புகளின் ஊடாக தன்னிடம் வழங்கப்பட்ட குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்கள் அடிப்படையில் நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. ஆனாலும் மக்கள் மன்றத்தில் இந்த வழக்கு குறித்து ஸ்டாலின் மாடல் அரசு மீது நிலவும் முக்கியமான கேள்விகளுக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. இந்த வழக்கில் முதலில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் உடனடியாக விடுதலை செய்யப்பட்டது ஏன் மற்றும் விடுதலை செய்யப்பட்ட மீண்டும் கைதுக்கு இடையில் நடந்தது என்ன? ஞானசேகரன் வீட்டு படுக்கறையில் அமர்ந்து பிரியாணி சாப்பிடும் அளவிற்கு நெருக்கமாக இருந்த ஸ்டாலின் அரசின் அமைச்சர் மற்றும் துணை மேயர், சென்னை துணை மேயர் இந்த வழக்கில் விசாரிக்கப்படாதது ஏன்? எஸ்ஐடியில் பணியாற்றிய டிஎஸ்பி ராகவேந்திரா ரவி ராஜினாமா செய்தது ஏன்? உயர் அதிகாரிகளின் அழுத்தம் என்று வந்த செய்திகளுக்கு என்ன விளக்கம்? இவை எல்லாவற்றையும் விட மிக மிக முக்கியமான கேள்வி, இந்த வழக்கின் மூல கேள்வியான யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னும் அப்படியே இருந்து வருகிறது. வழக்கு விசாரணையின் முதற்கட்டம் முடிவதற்குள்ளேயே ஞானசேகரன் தவிர இந்த வழக்கில் வேறு யாரும் குற்றவாளி இல்லை என்று எதற்காக ஸ்டாலின் அரசு அவசர அவசரமாக பிரஸ் மீட் கொடுக்க வேண்டும்? யாரை காப்பாற்ற இந்த வேகம்? பாதி நீதியால் தப்பித்து விடலாம் என்று எண்ணினால் அந்த எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது. காலம் மாறும், காட்சிகள் மாறும். விரைவில் அதிமுக ஆட்சி அமையும். அந்த சார் யாராக இருந்தாலும் கூன்றோட ஏற்றப்படுவார். சாரை காக்கும் சார்களையும் உடனேற்றி அவர்களும் நாட்டுக்கு அடையாளம் காட்டப்படுவார் என edappadi palanisamy அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளார்.
ஒருத்தன் கூட ஒரு ரெஸ்பான்ஸ் இல்ல. கேட்டா இருங்க வருவாங்கங்க அப்படின்னு ஒரு கேவலமா பதில் சொல்லிட்டு போறான் அந்த ஆளு.
இத்தனைக்கும் மேல ஒரு போன் இருந்தது டவுன்லயே. நீங்க இது பண்ணீங்க.
எவ்வளவு தூரம் நாங்க சொல்றோம், எங்க மேல குழந்தை இருக்குங்க, பெரியவங்க இருக்காங்க, அவ்வளவு தூரம் சொல்றோம்.
இல்லை, எங்கிட்ட தான் ஃபோன் இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் தான் வந்து கீழே இருந்து பேசணும் இவங்கள்ட்ட.
நின்னோம்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? அவங்க ஆபரேட்டர்ஸ்க்கு தெரியாதா? சரி ஸ்டக் ஆயிருக்கு, 6 மணிக்கு அவங்க ஃபர்ஸ்ட் ரைடு போனவங்க ஸ்டக் ஆகி நின்னு இருக்காங்க. ஒருத்தர் கூட இன்ஃபார்ம் பண்ணாம திரும்ப அடுத்த ரைடு எடுத்திருக்காங்க. அப்ப அவ்வளவு அலட்சியமா எங்க உயிரெல்லாம் இவங்களுக்கு?
சார், நாங்கள் ஃபயர் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணோம். ஃபயர் ஸ்டேஷன் கால் பண்ணோம், அது ரீச் ஆகலை. அதுவும் இல்லாமல் போலீஸ்க்கு வந்து 100க்கு ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணோம். கண்ட்ரோல் ரூமில் வந்து எங்களுக்கு எந்த கான்டாக்டும் இல்லை.